குருஜி ஆன்மீக அறக்கட்டளையின் ஜிஆர் அஸ்ட்ராலஜி சிஸ்டம்.
உயர் திருமதி சிம்மம் ஸ்ரீ மகேஸ்வரி அவர்களுக்கு ஜோதிட கலைவாணி என்ற விருது கொடுத்து கௌரவிக்கின்றோம்.
ஐயா அவர்கிட்ட குருராஜா ஐயாட்ட வந்து நான் பே படித்தேனோ இல்லையோ, ஆனால் இருந்தாலும் அவர் கையில் நான் வந்து ஒரு பட்டம் வாங்கினது ஒரு அவர் எனக்கு மரியாதை கொடுத்ததுக்கு நான் ரொம்ப நன்றியை தலை வணங்கிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ராஜ் ஐயா, நான் என்னென்னா காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. அஞ்சு அஞ்சு மணிக்கா நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிர்லேயே குளிச்சுட்டு அவசர அவசரமாக வீடு வாசல்லாம் கூட்டிட்டு விளக்கேற்றி வச்சுட்டு வேகமாக பஸ்ஸை பிடிச்சி எங்கள் வீட்டுக்காரர் கொண்டாந்து கூட சொல்லி அவரு ரெண்டு திட்டு வாங்கிட்டு அப்புறம் திரும்பி இப்போ போகணுமே, மணி எட்டு பத்து மணி ஆயிடுச்சுன்னா என்ன அதுக்கு வேறு திட்டுவார். அதுக்கு தான் சார்ன்னு ஒரு டென்ஷனாகவே இருந்தேன், வேறு ஒன்றும் இல்லைங்க சார். இதில் இதில் என்னை சிரிக்க வச்சுட்டாரு. ஏன்னா சின்ராஜ் ஐயா அப்படிங்கும்போது சின்ன சின்னது அப்படின்னாவே அந்த பூ தான், அந்த ம ரோஜா பூ பன்னீர் இதழ்கள் அப்படிங்கிற மாரி அதில் வந்து பார்த்திங்கன்னா புதனோட அது இருக்குது. சின்ராஜ் ஐயா அப்படிங்கும்போது கடகராசியில் குரு உச்சம் பெறது மாரி அவரோட தாய்மை உள்ளத்தை காமிச்சு என்னையும் ஒரு சிரிக்க வச்சார். அவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதில் உங்களுக்கு வந்து என்ன சொல்ல வரேன், இதில் வாங்கிட்டோம் கிஃப்ட்டு, அந்த அது மரியாதை கொடுத்ததுக்கு உங்களுக்குன்னு ஒன்று கொடுத்துட்டு போகணும் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா எனக்கு ரெண்டாயிரத்துலேருந்து நான் ஜாதகம் கற்றுக்கிட்டேங்க. அதனால் வந்து நமக்கு தெரிஞ்சதில் ஒரு இது அது தெரிஞ்சு உங்களுக்கு கொடுத்துட்டு போகலான்ட்டு. அதாவது இப்போ நம்ம பாதத்தில் வந்து நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறது ஒன்றே கேட்கும்போது இத்தனை மணிக்கு குழந்தை பிறந்துச்சு. நேற்று நேற்று வந்து பார்த்திங்கன்னா சூரியன் நட்சத்திரத்தில் வந்து கிருத்திகை நட்சத்திரம் நைட்டு எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா இன்னைக்கு காலையில் பதினோரு மணிக்கு குழந்தை பிறந்ததுன்னா எத்தனாம் பாதங்கிறது போது டக்குன்னு நம்ம கேட்டால் சொல்லும் போதுன்னா அதில் ஆறு மணி நேரம் கொண்டது ஒரு பாதங்க. இது ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் இது நான் வெளியில் ஏற்கனவே வா எல்லாத்துலேயும் நான் சொல்லியிருக்கிறேன், வாட்ஸ்அப் தளங்களில் எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கேன். ஆறு மணி நேரம் கொண்டது ஒரு பாதம். அப்போ ஆறு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணிலேருந்து திரும்பி அந்த ஒம்பது மணி கூட்டி அவங்களுக்கு அந்த ஆறு மணி நேரம் கணக்கு கூட்டி வச்சுருந்தீங்கன்னா ஒரு பாதம் முடிஞ்சிடும். பதினோரு மணிக்கு குழந்தை பிறந்ததுன்னா அடுத்தது ரெண்டாம் பாதம் வைங்க. அதாவது ஆறு ஆறு மணி நேரம் கொண்டா ஒரு நாள் வந்துடும், அறுபது நாளிகை வந்துடும். அப்படிங்கிறத நான் இந்த ஈஸியாக சொல்லணும். இந்த ராசியை வந்து நீங்கள் ஈஸியாக கணக்கு போடாமல் டக்குன்னு மணிக்கணக்கில் குழந்தை பிறந்தவுடனே அடுத்த பாதத்துக்கு என்னங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக இதை நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடை முக்கால்வாசி நமக்கு கேட்குற கேள்வியெல்லாம் எப்போ கடை அடையும், கடை ரெண்டாம் இடத்ததிபதி போய் ஆறில் இருந்தால் நம்ம போய் வாங்கிட்டு வந்துடுவோம், வாங்கிட்டு வந்து அவமானப்படுவோம். ஆறாம் இடத்ததிபதி ரெண்டுல இருந்ததுன்னா நம்ம பேங்கில் வாங்கிட்டு டீசெண்டாக கட்டிக்கிட்டு முடியும் போது முடியும். ஆனால் இதை வந்து எப்போ விமோச்சனம் ஆகும் அப்படின்னா எந்த இதுக்குமே வந்து அதுக்கு நமக்கு விமோச்சனம் அப்படிங்கும்போது அதுக்கு பன்னெண்டாம் இடத்ததிபதியை எடுத்துக்குங்க.
அதுக்கு பன்னெண்டாம் இடத்ததிபதி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விமோச்சனம் முடியும். எதுக்குமே ஒரு நம்மளை விட்டு கையை விட்டு போகணும் அப்படின்னா அந்த இதுக்கு பன்னெண்டு. ரெண்டாவது நின்ற கிரகத்தோட திசாபுத்திகளில் வரும் நமக்கு பரிகாரத்தை சொல்லுங்க. என்னத்துக்காக திசாபுத்தி வராங்களோ அந்த திசாபுத்திக்கு உண்டான பரிகாரத்தை சொல்லும்போது அது ஜெயிக்கும் அப்படிங்கிறத சரியாக வச்சுக்கிறேன். நன்றிங்க. வணக்கம். வணக்கம்.
ரொம்ப நன்றி.